T N P S C Group four exam prepare பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய சரியான டைம் இப்போ தான். இப்போ முடிவு பண்ணீங்க அப்படின்னா, ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக உங்களால் T N P S C clear பண்ண முடியும். அதுக்கான டைம் உங்களுக்கு நிறைய இருக்குது. ஸோ இன்றைக்கே இப்போவே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம். பட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி T N P S Cனா என்ன, எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும், T N P S C பற்றி ஏ டு இசட் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு T N P S C பொறுத்த வரைக்கும் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா இருக்குது. அது என்ன க்ரைட்டீரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்திய குடிமகனாக இருக்கணும். ரெண்டாவது வந்து ஏஜ் லிமிட் இருக்குது. ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது வயசு வரைக்கும் தான் T N P S C exam எழுத முடியும். அதுவே O B C, M B C, S C, S T இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதே மாதிரி விடோ கேட்டகரி, டிசபிலிட்டி கேட்டகரி அந்த மாதிரி கைவிடப்பட்டோர் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து எக்ஸ்ட்ரா ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. தேர்ட் என்ன அப்படின்னு பார்த்தா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா நீங்கள் கண்டிப்பாக டென்த் எக்ஸாம் பாஸ் ஆகிருக்கணும். அப்படி பாஸ் ஆகிருந்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் நீங்கள் எழுதலாம். நான்காவது வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதாவது நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு எழுதி பாஸ் ஆயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு T N P S C Group four வேலை கிடைக்கும். Actually group two A two அப்புறம் குரூப் ஒன்றுக்கு எல்லாமே வந்து நீங்கள் ப்ரிலிம்ஸ் பாஸ் ஆகி மெயின்ஸ் பாஸ் ஆகி இன்டர்வியூ பாஸ் ஆனால் அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும். பட் குரூப் ஃபோருக்கு மட்டும் நீங்கள் எக்ஸாம் பாஸ் ஆனால் மட்டும் போதும் உங்களுக்கு வேலை. உங்களோட மார்க்ஸ் அடிப்படையில் வந்து அந்த வேலை தருவாங்க. இந்த மார்க்லேயுமே வந்து ஜென்ரலுக்கு இவ்வளவு, ஓபிசிக்கு இவ்வளவு, எம்பிசிக்கு இவ்வளவு, எஸ்சி எஸ்டிக்கு எல்லாத்துக்குமே different type of cut off mark வச்சுருக்காங்க. உங்களுக்கு டைப் ரைட்டிங் எக்ஸ்ட்ரா ஏதாவது சர்டிஃபிகேஷன் வச்சிங்க அப்படின்னாலும் அதுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. டைப்பிஸ்ட் அந்த மாதிரி உள்ள ஜாப்ஸுக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ வேக்கன்சி கவுண்ட் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி ஆகும். T N P S C Group four exam எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து எப்போவுமே ஆப்ஷன் மெத்தடு தான். நாலு ஆப்ஷன் தந்திருப்பாங்க. அந்த நாலு ஆப்ஷனில் நீங்கள் கரெக்டான ஆன்சரை கண்டுபிடிக்கணும். மொத்தமாக இருநூறு கொஷின் தர போகிறாங்க முந்நூறு மார்க்குக்கு. அதாவது ஒரு question one and half mark, one point five marks, no negative mark. இந்த மூணு விஷயமே நமக்கு வந்து எக்ஸாமை வந்து ஈஸியாக அணுகிறதுக்கான ஒரு முறைகள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா no negative marks, negative marks கிடையாது. இன்னொன்று ஆப்ஷன்ஸில் தான் ஒரு ஆப்ஷன் கண்டுபிடிக்கணும், ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மூணாவது மூன்று மணி நேரம் டைம் தராங்க. இதுக்குள்ளாடி இந்த இருநூறு கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். தமிழ் கொஷின் நூறு கொஷின், ஜென்ரல் ஸ்டடீஸ் நூறு கொஷின். அதாவது தமிழ் கொஷின்ஸ் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா இலக்கியம், இலக்கணம், தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டு அந்த மாதிரி தான் இருக்கும். இலக்கணம் சார்ந்த கொஷின்ஸை வந்து உங்கள் உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். இலக்கியம், பாடல்கள், அறி தமிழ் அறிஞர்கள் அந்த மாதிரி மீனிங், இந்த மாதிரி பொருள் தருக, இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஜிஎஸ் சைட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சயின்ஸ், சோஷியல், ஹிஸ்ட்ரி, ஜாக்ரஃபி, அப்புறம் பாலிட்டிக்ஸ், எக்கனாமிக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வரும். அது கூடவே வந்து சயின்ஸ் எடுத்துட்டிங்க, சயின்ஸை சார்ந்த கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டினும் கேட்பாங்க. அதே மாதிரி எக்கனாமிக்ஸ், பாலிட்டிக்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் சேர்த்து கேட்பாங்க. இது எல்லாமே வந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இதுலேருந்து வரும். இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா full and full aptitude, mental ability, maths சார்ந்த கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. இதுவும் ஈஸியாக உங்களால் நீங்கள் கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த இருபத்தஞ்சு மார்க்கிங் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு T N P S C Group four exam pass ஆகுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச T N P S C Group four exam prepare பண்ணுறீங்க அப்படின்னா என்னால் முடிஞ்ச சில அட்வைஸ் உங்களுக்கு தரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவலை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. உங்களே நீங்கள் சந்தேகப்படாதீங்க. செல்ஃப் டவுட் என்றைக்குமே வரக்கூடாது. நம்மளால் இது முடியும் அப்படி பாசிட்டிவ் ஆட்டிடியூட இன்றைக்கே எக்ஸாமை ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருந்தீங்க அப்படின்னா டியூஷன்ஸ் எடுக்க ஆரம்பிக்கலாம். அப்போ வந்து அந்த பிள்ளைங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்ஸுமே நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது நமக்கும் நம்மளை அறியாமலே நம்ம நாலேஜுக்குள்ளே எல்லாமே ஸ்டோர் ஆகும். ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், உங்களால் டியூஷன் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரை உள்ள தமிழ் புக்ஸ், அப்புறம் மேக்ஸு, சயின்ஸு, சோஷியல் புக்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ண ஆரம்பிங்க. Eleventh, twelfth economics, history, geography எல்லா புக்ஸுமே கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாடு சிலபஸ் புக்ஸை நீங்கள் படித்தாலே போதும், உங்களால் வந்து இந்த எக்ஸாமை ஈஸியாக கிளியர் பண்ண போதும். நீங்கள் எக்ஸ்ட்ரா எந்த ஸ்டடி மெட்டீரியலுமே வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழ் பள்ளிகளுக்கு ப்ரொவைட் பண்ணுற அந்த புக்ஸை வாங்கி படித்தாலே போதும், நீங்கள் ஈஸியாக இந்த எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா டெய்லி உள்ள கரண்ட் அஃபேர்ஸை டெய்லி படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே எடுத்து பாருங்கள், எல்லாத்தையும் சால்வ் பண்ணி பாருங்கள். ஆன்லைன்லேயே நிறைய வந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸும் இருக்குது, அப்புறம் வந்து மாக் டெஸ்ட் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. எல்லாத்தையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து படிக்கும்போது இப்போ ஒரு யூனிட் படிச்சிங்க அப்படின்னா அந்த யூனிட்டோட இம்பார்ட்டன்ட் நோட்ஸ், உங்களுக்கு மறந்து போகிற நோட்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு யூனிட் படித்து முடிச்சதுக்கு அப்புறமா புக் பேக்கில் இருக்கிற கொஷின்ஸ் எல்லாம் சால்வ் பண்ண நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். டெய்லி கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணுங்கள். இந்த ரிவிஷன் தான் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எல்லாமே எல்லா சப்ஜெக்ட் எல்லா சப்ஜெக்ட்டுமே நம்ம படிக்கும்போது நமக்கு என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா மறந்து போயிடும். அது இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். நீங்கள் திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணும்போது மட்டும்தான் அதை நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியும். கண்டிப்பாக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் எக்ஸாமில் நீங்கள் நல்ல ஒரு ஸ்கோர் எடுத்து பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. ஸோ உங்களோட டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. எப்போ டைம் கிடைச்சாலும் உங்களோட ஹார்ட் ஒர்க்கை போட்டு படிக்க ஆரம்பிங்க. இன்றைக்கி படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக எல்லாரோட முயற்சியும் வெற்றியாக முடியும். வாழ்த்துக்கள். டெய்லி ஒரு ஸ்டடி பிளானை இன்றைக்கே பிளான் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரி அப்படின்னா காலையில் ஃபஸ்ட் ஒரு சப்ஜெக்ட் படிக்கணும், ஒன் ஹவர் ஒரு சப்ஜெக்ட் படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக டெய்லி மேக்ஸும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். Simplification, ratio, time and work எல்லா ஷார்ட்ஸ் கட்ஸும் படிங்க. இதுதான் வந்து டைம் சேவிங்க்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது.
டே எல்லா சப்ஜெக்டையும் minimum one hour time spend பண்ணி படிக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கீங்களோ அதுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா டைம் பே பண்ணி நீங்கள் படிங்க. அப்படி படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டே இன்னைக்கு படித்தது அனைத்தையுமே நெக்ஸ்ட் டே நீங்கள் என்ன பண்ணி பாருங்க, ரிவிஷன் பண்ணி பாருங்க. அதே மாதிரி ஒன் வீக் முடிய முடிய ஒன் வீக் ஃபுல்லாக படித்தது அவ்வளோத்தையும் ரிவிஷன் பண்ணி பாருங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை சால்வ் பண்ணி பாருங்க. யூனி புக் பேக்கில் இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணுங்க. எவ்வளோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ஆன்லைனில் இருக்குது. ஸ்கூல் புக்ஸ் உங்களுக்கு கிடைக்கலன்னா கூட கவலைப்படாதீங்க. ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைனில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதுவும் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.